இன்றைக்கு எங்களோட வடக்கு கிழக்கிலே அல்லது இலங்கையில நடந்த மனித உரிமை மீறல்களை கூட விசாரிப்பதற்கு இருக்கிற அரசாங்கம் தயாரில்லை. உங்களுக்கு தெரியும், அண்மையில 4 பேரை பிரித்தானியா தடை செய்வது எங்களுடைய கட்சியின் யுத்த குற்றங்களிலே, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களிலே ஈடுபட்டு ஆதாரத்தோடு இருக்கின்ற இந்த குற்றவாளிகளாக இனங்காணப்பட்ட பலரில் 4 பேருக்கு பிரித்தானியா தங்களுடைய நாட்டுக்கு வாரதுக்கு தடை விதித்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த அரசாங்கம், புதுசாக இந்த அரசாங்கம் அவர்கள் அதை தாங்கள் நேற்று அறிக்கை விட்டிருந்தோம், தாங்கள் இந்த ஒருதலை பட்சமான முடிவை எதிர்க்கிறோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னால் தமிழ் பேசும் பட்டலந்தையை பற்றி கணக்கு கதை வருது. மிக பாரதூரமான கொடுமையான ஒரு குற்ற செயல் பட்டலந்தையில நடந்தது. அது பட்டலந்தையில மாத்திரம் நடக்கல, அதை போல எத்தனையோ ஆயிரம் பட்டலந்த முகாம்கள் வடகிழக்கு மாகாணத்திலே கடந்த 30 வருஷமாக இயங்கிக் கொண்டிருந்தது. ஒரு சில இடத்துல இப்ப இயங்குகிறது. இன்றைக்கு நேற்றொரு பட்டியல் பார்த்தேன், இந்த இராணுவத்திடம் நேரடியாக கையளிக்கப்பட்டவர்கள் கூட இங்கே தெரியாது. அதை விசாரிக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் தயாரில்லை என்று சொன்னால், இதுவரையிலே வந்த அனைத்து வெளிநாட்டு அமைச்சர்களும் மனித உரிமை ஆணையத்துக்கும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கும் இந்த மனித உரிமையிலே கரிசனை கொண்ட நாடுகளுக்கும் என்ன பதிலை சொன்னார்களோ அதே பதிலை தான் இப்ப இருக்கிற இந்த அரசாங்கமும் சொல்லுது. இதே ஒரு அடையாளம் எந்த அரசாங்கம் வந்தாலும் எங்களுடைய காதுகளுக்கு இனிப்பை நாக்குல தேனை பூசி போட்டு தூசணம் பேசினா அது தூசணம் தான். நாக்குல தேன் இருந்தா போல பேசுற தூசணம் நல்ல வார்த்தையாக வராது. இவர்கள் இப்போதைக்கு நாக்குல தேனை பூசி இருக்கிறார்கள் என்றதை நான் சொல்லல, அவர்களுடைய செயற்பாடுகளில் இருந்து மக்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு கால அவகாசத்தை வழங்குகிறோம். எப்படி கால அவகாசத்தை வழங்குகிறோம்? அவர்கள் ஒரு பொருளாதார பிரச்சனையில் இருக்கிற ஒரு நாட்டை பாரம் எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் மஜிக் செய்ய முடியாது, அவர்களுக்குரிய காலம் வழங்கப்பட வேண்டும். அந்த வகையில எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் அரசியலையும் உரிய நிலைக்கு கொண்டு வாரதுக்கு, இந்த நாட்டை ஒரு மனித உரிமைகளை மதிக்குகின்ற ஒரு நாடாக கொண்டு வருவதற்குரிய கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் மீறுவார்களாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அவர்களுக்கு எதிராக செயல்பட வேண்டிய சூழல் வரும்.